வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ரெஸ்லிங் கிங், நான் உங்கள் ரகுமான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எக்கச்சக்க ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் பார்க்க வரோம். அதுலேயும் குறிப்பாக நம்ம ரோமன் ரெயின்ஸ்னால ஜான்சனாக்கு ஒரு மிகப்பெரிய கெரியர் லாஸ் ஆகிருக்கிறான். அதே மாதிரி கோடி ரோட்ஸ் ஒரு மூவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. Brock Lesnar ஐ பற்றின ஒரு அப்டேட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இன்றைக்கான அப்டேட் நல்லாயிருக்கும். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே நம்ம ட்ரிபிள் ஹெச்சை பார்த்தீங்கன்னா கூமுட்டை அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக நிறைய பேர் கூப்பிடுவோம். ஆனால் ஓஜி கூமுட்டை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது வேறு யாருமே கிடையாது, நம்ம வின்ஸ் மெக்மேன் தான். வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது அவர் திட்டாதவங்க யாருமே கிடையாது. ட்ரிபிள் ஹெச் நல்லா பண்ணுவார்ப்பா, அவர் கையில் டபிள்யூ கொடுங்க அப்படின்னு அந்த காலத்துலலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. உண்மைதான். நம்ம ட்ரிபிள் ஹெச் பண்ணதுலேயே ஒரு உருப்படியான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜான்சனாவை செவன்டீன் டைம் சாம்பியன் ஆக்கி நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுத்தினார். அது உண்மையிலேயே ட்ரிபிள் ஹெச் பண்ணதுலேயே ஒரு பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் அது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பாராட்டுறாங்க. ஆனால் இதே வின்ஸ் மெக்மேன் இருக்கிறார்ல, அவர் டைமில் பார்த்தீங்கன்னா வேண்டாம், இதை நம்ம ஹோல்டிங்லேயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திருக்காரு. ஏன்னா ரிக் ஃப்ளேர் அவருக்கு ரொம்பவே நெருக்கமானவர், அவருக்கு ரொம்ப பிடிச்சவர். ரிக் ஃப்ளேர்லாம் அவரோட கம்பெனியில் ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்ட் பண்ணுவார். அவரை பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டைம் சாம்பியனில் நம்ம டைஅப் பண்ணுவோம், ஜான்சனா இவரும் டைஅப்பில் இருக்குது, நெக்ஸ்ட்டு ஜான்சனா டைட்டில் வின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப முனைப்பாக இருந்தாராம். இதுலேயும் டபிள்யூ டபிள்யூ இ பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா ஜான்சனை வந்து சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரிலாம் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்களாம். அதை இப்போது லீக் ஆக்கி ஒரு நியூஸாக பேக் ஸ்டேஜ் ஸ்கிரிப்ட் டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதாவது அதை ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்குன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் டைரக்டர் இருப்பாங்களா, அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் சம்மர் ஸ்லாமில் நடந்த மேட்ச்சில் john cena நியூ டபிள்யூடபிள்யூடைய யூனிவர்சல் சாம்பியன் ஆகிறத தான் ஸ்கிரிப்டாக இருந்து தான். ஏன்னா ஃபேன்ஸ் வந்து வந்திருக்கிறாங்க, ஒரு நியூ சாம்பியன் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தண்டர் டோம் ஏரா தான், க்ரௌடே இல்லாமல் தான் டபிள்யூ நடத்துனாங்க. க்ரௌடு வந்ததுக்கப்புறமா டபிள்யூ நடத்துறதுனால ஒரு நியூ சாம்பியன் ஆக்குனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஜான்சனாவை சாம்பியன் ஆக்கி அதுக்கப்புறமா Brock Lesnar கூட அன்னதர் பேப்பரியூ, அதாவது க்ரௌன் ஜூலில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள அகெயின் ஒரு ரீமேட்ச் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா தோற்று Brock Lesnar நியூ சாம்பியன் ஆகிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை டபிள்யூ கிரியேட்டிவ் டீம் வச்சுருந்தாங்களாம். ஆனால் Roman Reigns லாஸ் ஆகிறது ரோமனுக்கும் பிடிக்கல, வின்ஸ்க்கும் பிடிக்கல, அதனால் அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஒருவேளை அப்படி நடக்காமல் இருந்திருந்தால் john cena செவன்டீன் டைம் சாம்பியனாக இருப்பார். Brock லெஸ்னருக்கும் ஜான்சனாக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். அதுக்கப்புறமா john cena பார்த்தீங்கன்னா நியூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை தோற்றுருப்பார், Brock Lesnar சாம்பியனாக இருப்பார். Brock லெஸ்னருக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணி இவங்க ரெண்டு பேருக்குள்ள டபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்ச் வச்சு அதில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து டபிள்யூ சாம்பியன் ஆகிற மாதிரி தான் ஒரு ஸ்கிரிப்டை டபிள்யூ பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணியும் க்ரியேட் பண்ணியும் வச்சுருந்தாங்களாம். ஆனால் அந்த நேரத்தில் இருந்த வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா இல்லை, நம்ம Roman Reigns சாம்பியனாகவே இருக்கட்டு, கண்டினியூவாக இருக்கட்டு, டைட்டில் வந்து இப்போதைக்கு மாற வேண்டாம் அப்படிங்கிறதுல ரொம்பவே கண்டிப்பாக இருந்தாராம். அதனால தான் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வந்துட்டு சாம்பியன் ஆக முடியலாம். ஸோ வின்ஸ் மெக்மேனால் அந்த டைமில் john cena செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகாமல் போயிருச்சு அப்படிங்கிற செய்தி இப்போ கிடச்சிருக்குது.
அப்படி ஆகாமல் இருந்ததுனால தான் Roman Reigns பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு நாட்களே கடந்து சாம்பியனாகவும் இருந்திருக்காரு. இல்லாட்டா அது நடந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இல்லை. பட் அன்னைக்கு john cena வந்து சாம்பியன் ஆகாததுனால ரோமன் ரெயின்ஸோடைய ரெக்கார்ட் கண்டினியூ ஆகி கண்டினியூ ஆகி ஆயிரத்தி முந்நூறு நாட்களே கடந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம் காய்ஸ். இப்போ உள்ள கோடி ரோட்ஸாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்போ உள்ள கோடி ரோட்ஸாக உங்களுக்கு தெரியுமா தெரியல. அதாவது மாஸ்க் போட்ட கோடி ரோட்ஸ். கோடி ரோட்ஸ் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நோஸ் இன்ஜுரி ஏற்பட்டதுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க மாஸ்க் போட்டு வந்தார். அது அவர் கிமிக்கு நல்லா இருந்தது. ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொன்னதுனால இந்த கிமிக்கை பார்த்தீங்கன்னா அவர் கண்டினியூவாக நிறைய நாட்கள் பண்ணார், பல நாட்கள் பண்ணார் அப்படின்னே சொல்லலாம். இந்த கிமிக்கோடைய ஒரு கட்டமாக பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ கூட ஒரு மேட்ச் விளையாடி மாஸ்க் விசஸ் மாஸ்க் தோக்குவாங்க, மாஸ்க் கலத்தணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டிபுலேஷன் வந்தது. அதில் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாஸ்க்கை கலத்துற மாதிரி, அதாவது அந்த மேட்சை தோற்றதுக்கப்புறம் அவருடைய மாஸ்க்கை ரே மிஸ்டீரியோ கலத்திருப்பார். இது அந்த டைமில் நடந்த ஒரு ஓஜி செக்மெண்ட். அந்த டைமில் கோடி ரோட்ஸ்க்கு ஒரு பெரிய மூமெண்ட் இருந்தது. இப்போ அதை ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி கோடி ரோட்ஸ் அண்ட் ரே மிஸ்டீரியோ ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அந்த பழைய மாஸ்க் இருக்குல்ல, அது ரே மிஸ்டீரியோ மீண்டும் கோடி ரோட்ஸ்க்கே கிஃப்டாக கொடுத்து கோடி ரோட்ஸ் அந்த மாஸ்க்கை போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து தன்னுடைய சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா த ஓஜி மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. கோடி ரோட்ஸ்க்கு இப்போ அந்த மாஸ்க்கு சுத்தமாக செட் ஆகலை. ஆனால் அந்த டைமில் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு அந்த மாஸ்க்கும் அவரும் பார்க்கறதுக்கு சூப்பராக செட் ஆகிருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா அடுத்தது கிளாஷ் பேப்பரி நடத்த போகிறாங்க. அதே மாதிரி பேக்லாஷ் பேப்பரி நடத்த போகிறாங்க ரெசல்மேனியாக்கு அப்புறமா. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்து வந்து அடுத்த பேப்பரையும் நடத்த போகிறாங்க. அது என்ன பேப்பரின்னு கேட்டிங்கன்னா நைட் ஆஃப் சாம்பியன். அது எங்கே நடத்த போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா சவுதி அரேபியாவில். இப்போ தானப்பா சவுதி அரேபியாவில் ராயல் ரம்பிள் நடத்துனாங்க. அகைன் ஒரு பேப்பரியான்னு கேட்டிங்கன்னா எஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மூன்று பேப்பர் you Saudi அரேபியாவில் தான் நடக்க போகுது. இது ட்ரிபிள் ஹெச்ஏ அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நைட் ஆஃப் சாம்பியனுடைய டேட்டையும் எங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு. நைட் ஆஃப் சாம்பியன் பேப்பரி பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் the Saudi அரேபியாவில் தான் நடக்க போகுது. இது அஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நடத்த போகிறதா ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. இப்போதைக்கு அதோடைய ப்ரீ ஷேலிங் கூடிய சீக்கிரம், அதாவது டிக்கெட் முன்பதிவுன்னு சொல்லுவோம்ல, அதை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அறிவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. நைட் ஆஃப் சாம்பியன் இதுக்கு முன்னாடி போன வருஷம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் நடந்தது. அதுக்கு முன்னாடி king and queen of the ring நடத்துனாங்க. இந்த வருஷம் மீண்டும் நைட் ஆஃப் சாம்பியன் நடத்துகிறாங்க. அண்ட் கைஸ், இந்த வருஷம் நைட் ஆஃப் சாம்பியன் நடத்துகிறாங்கல்ல, இதில் மீண்டும் அந்த king and queen of the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அடுத்த செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா பீஸ்டன் கார்னர் Brock Lesnar. இப்போ Brock Lesnar தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ ஒரு ஓஜி பார்ட் டைமர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குறுகிய காலத்திலே ஒரு பார்ட் டைமர் ஆகிட்டார். ஏன்னா குறுகிய காலத்திலே அவர் ஒரு பெரிய உச்சத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். Brock Lesnar கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல சண்டை போட்டிருக்காரு, நிறைய மேட்ச் சண்டை போட்டிருக்காரு. பட் ஆனால் அவர் ராலையும் ஸ்மாக்டவுன்லையும் சண்டை போடலை அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா Brock Lesnar ராவாக இருக்கட்டும் ஸ்மாக்டவுன் இருக்கட்டும் ரெண்டு பிராண்ட்லேயுமே சண்டை போட்டு பல நாட்கள் ஆயிடுச்சான். ஸ்மாக்டவுனில் தான் சமீபத்தில் ச சம் இயர்ஸ்க்கு முன்னாடி சண்டை போட்டார். ஆனால் ராவில் சண்டை போட்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வருஷம் ஆயிடுச்சு. அதாவது Brock லெஸ்னருடைய டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ரெஸ்லிங் கெரியரில் எட்டாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு நாள் ஆயிடுச்சான் கடைசியாக அவர் ரா சண்டை போட்டது. கடைசியாக அவர் ஒரு மண்டே நைட்டால் எப்போ சண்டை போட்டிருக்காருன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் சண்டை போட்டிருக்காரு. இதுதான் அவருடைய கடைசி மண்டே நைட்ரா. ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு Brock Lesnar கடைசியாக பார்த்தீங்கன்னா ரால சண்டை போட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு நாள் ஆயிடுச்சு. பெரிய விஷயம் தானே. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது நாள் ஆயிடுச்சு ஸ்மாக்டவுனில் சண்டை போட்டு. ஸ்மாக்டவுனில் கடைசியாக பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டன் கூட டபிள்யூ சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு மேட்ச் விளையாடிருப்பார். அதில் ப்ராக் வின் பண்ணிப்பார்ல, அதுதான் அவருடைய கடைசி ஸ்மாக்டவுன் மேட்ச். அதுக்கப்புறமா எந்த ஒரு எபிசோட்லேயும் அவர் சண்டை போடலை. பாருங்களேன், இவ்வளோ பெரிய ஆள் Brock Lesnar. அவரே பார்த்தீங்கன்னா ஒரு ரா ஸ்மாக்டவுனில் சண்டை போட்டு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அதாவது ரா ஸ்மாக்டவுனில் அப்பியரன்ஸ் பண்ணுவார், பேசுவார், வைப்பார், எல்லாம் சரி. ஆனால் அந்த சண்டை போடுறது அப்படிங்கிறதுக்குல்ல அது போட்டு இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சான். உண்மையிலேயே கேட்கறதுக்கு அதிசயமாக இருக்குது. நம்ம எல்லாருமே ரோமன் ரெயின்ஸை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் Brock Lesnar பார்த்தீங்கன்னா பல வருஷமாக சண்டை போட்டாமல் தான் இருக்கார். இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. ஸோ அப்படி கவனிச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் கைஸ், ஒரு டைம் Brock Lesnar ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சண்டை போடுற மாதிரி இருந்தது. ப்ராக்கும் கோடி ரோட்ஸும் டாக் டீமாக இருந்து சோலோ சிக்கோவா Roman Reigns கூட சண்டை போட்டதாக இருந்தது. பட் ஆனால் அது நடக்கலை. அப்படி நடந்திருந்தால் இந்த ஸ்ட்ரீக் அப்போவே முடிவடைஞ்சிருக்கும். இதை நான் டிக்ளேர் மாதிரி இப்போவே சொல்லிக்கிறேன்.